பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. ibc tamil நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்முடைய சனி பெயர்ச்சி, அதாவது வக்ர பெயர்ச்சியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் பொதுவாகவே தீமை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். அதில் நல்ல கிரகம்லாம் சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, சனி நின்ற நட்சத்திரம் குருவாக இருக்கும் பொழுது, அதாவது நல்ல கிரகங்களுடைய சாரத்தில் சனி இருக்கும் பொழுது பொதுவாகவே நல்ல பலன்கள் பண்ணுவார். ஆனால் சனி ஒரு இடத்துக்கு வராரு, ஏழரை சனின்னு சொன்னோன்னே பொதுவாகவே கை கால்லாம் உதறும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஒரே பிரச்சனை ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கக்கூடிய பயம் தயக்கம் உண்டாகும். நிறைய பேருக்கு புரியாத ஒன்று என்னன்னா, இப்போ நமக்குடைய வரக்கூடிய ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த சனி வக்கரகதியில் கும்பராசியிலேயே தான் இருக்க போகிறது, வேற எங்கேயும் போகிறதெல்லாம் இல்லை. கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரத்துக்கு வந்து மறுபடியும் சதய நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போவோம், அவ்வளோதான். ரிவர்ஸ் கியர் போட்டால் எப்படி இருக்கும், வண்டி பின்னாடி போயிட்டு முன்னாடி வர மாதிரி, அவ்வளோதான் அந்த வக்கரகதி அப்படின்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு நாலு மாசத்துக்கு இதோட எஃபெக்ட் பயங்கரமாக இருக்கும்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட எஃபெக்ட் இருக்கும்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி, நார்மலாக சனியுடைய தன்மை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவஸ்ட் பிளானட்டு. நடக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். யாரெல்லாம் சனி தசை நடக்குதோ, சனி புத்தி நடக்குதோ, சனி அந்தரங்கள் நடக்குதோ அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க எந்த அளவுக்கு வாழ்க்கை ஸ்லோவாக போயிட்டு இருக்கு, ஸ்லோ மோஷன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை பேசஞ்சர் ட்ரெயின் மாதிரி தான் வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கும். ஆனால் சில பேருக்கு பார்க்கணுமா அந்த ராகுவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ கேத்துவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ ஐந்து ஒன்பது பதினொன்று கூடிய பாவங்களோ செயல்படும் பொழுது அவங்க லைஃப் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும். அது இன்னொன்று, அவங்க இட சனி உட்காந்துருக்கக்கூடிய இடத்த பொறுத்துமே இது சில விஷயங்கள் மாறும்னு சொல்லலாம். இந்த சனி வக்கரகதியில் போறது அப்படின்னு சொன்னாவே இதுல நட நிறைய பேருக்கு பயம் கலந்த ஒரு கலக்கம் இருந்துடும், த்ரில் எஃபெக்ட் மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஆனா இன் ரியாலிட்டி உங்க ஜாதகத்தை ஓபன் பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா ஜாதக கட்டம் இருக்கும், பன்னெண்டு பாக்ஸ் இருக்கும். அதுல ரொம்ப முக்கியமா இந்த சனி வக்கரகதியில் போகும் பொழுது இப்போ சனி இருக்கக்கூடிய இடம் வந்து கும்பம். அப்போ மீனத்துல, மகரத்துல, துலாத்துல, மிதுனத்துல நல்ல கிரகங்கள் சுப கிரகங்கள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல உங்க வாழ்க்கை அடுத்த நாலரை மாசத்துக்கு வேற லெவல்ல இருக்குங்கிறதுல டவுட் கிடையாது. அப்போ ஒரு தீமையான கிரகம் இருக்கும் பொழுது எந்த விதமான பரிகாரங்கள் பண்ணணும்னு சொல்லி இந்த ஒரு வீடியோலயே நம்ம அதையும் சொல்லிடுறோம், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவா சனி அப்படிங்கக்கூடிய கிரகத்துக்கு யாரெல்லாம் பகை, எந்தெந்த கிரகங்கள் பகையாக இருக்கின்றது அப்படின்னு பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது இந்த நாலு பிளானட்டுமே பொதுவாகவே கொஞ்சம் பகையான கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பாவிக்கக்கூடிய நிலைமைகள். அப்போ சூரியன் கனெக்ட் ஆச்சுன்னா அது ஒரு பகையா மாறும், அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் இருக்கும்னு சொல்லலாம். ஆனா இப்போ ஜனன கோச்சாரத்துல இருந்து நாலு மாசத்துல பாத்தீங்கன்னா சூரியன் ஒரு இருபது நாள் மட்டும்தான், ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் சூரியன் வந்து உங்களுக்கு மிதுனத்தில் உட்காந்துருக்கார். சூரியன் சுக்கிரன் புதன் அப்படிங்கக்கூடிய காம்பினேஷன், அதில் சூரியன் வந்து அதில் உட்காந்துருப்பாரு. அப்போ சூரியன் வந்து சனியுடைய வக்ர பிடியில் இருப்பார் அப்படிங்கிறது ஒரு நிலைமை, which is not really bad. ஆனாலும் கொஞ்சம் சில எஃபெக்ட்லாம் சரியில்லைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்தது சுக்கிரனும் புதனும் சேர்ந்து கடகத்துக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் புதன் அடுத்த மாதம் வந்து அக்டோபர் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்துடுவார். ஸோ கிட்டத்தட்ட இந்த நாலு கிரகத்துடைய பெயர்ச்சிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடுது. ஸோ ரொம்ப பேட் எஃபெக்ட்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், சிம்பிள் லாஜிக். ஒரு கெட்ட மனுஷன் இருக்கான், அதாவது வில்லன் இருக்கான். அப்போ வில்லன்னால அவருடைய எந்த வேலையும் பண்ண முடியல, அவருடைய அஸ்திரங்கள் வந்து தோத்தெடுத்து ரொம்ப மோசமான நிலைமையில வில்லன் இருக்காருன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி தான் சனி பேசிக்கலாக கெட்டெடுத்து அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அதாவது கெட்ட கிரகம் கெட்டு போச்சுன்னா பணத்தை கொடுக்கும், நல்ல கிரகம் கெட்டு போச்சுன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல வாழ்க்கையை தொலைக்கும். ஸோ பேசிக்கலி லாஜிக் இவ்வளோதான். அதனால பெரிய பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் ரொம்ப முக்கியமான நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு மட்டும் சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணும் பொழுது பெரிய பாதிப்புகள் கொடுக்காமல் இருக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டம சனியுடைய பாதிப்புகள் பொதுவாக நிறைய பேருக்கு இருந்துருக்கும். அஷ்டம சனியில படாத பாடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய ராசி லக்னம் எதுன்னு கேட்டால் அது கடகம் தான். கடகம் படுற பாடு பற்றி கேட்டிங்கன்னா வெளியே போய் சொல்ல முடியாது, அவ்வளோ கஷ்டம். இன்னொன்று பதினோராம் இடத்துல குரு வந்து உட்காந்துருந்தது, சூரியன் உட்கார்ந்தது, சுக்கிரன் உட்கார்ந்தது. அந்த டேட்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நண்பர்கள் மூலியமா தொல்லைகள், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் மூலியமா தொல்லைகள், யாரோ பண்ண குத்தத்துக்கு நீங்க போய் ஒரு அவமானம் படக்கூடிய நிலைமைகள். நிறைய பேர் கேஸ் வரைக்கும் பார்த்துருப்பாங்க. நிறைய பேருக்கு வண்டி வாகனங்கள்ல மாற்றங்கள், சில பேருக்கு வண்டி வாகனங்கள்ல விபத்துக்கள், இந்த மாதிரி பலவிதமான வேதனையான சுச்சுவேஷன் நிறைய பேர் இந்த கடகத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்துட்டு இருப்பீங்க. வாழ்க்கை எவ்வளோ அளவுக்கு நரகத்தை கொடுக்குது, நான் ஏன் இருக்கணும், நான் நிஜமா இருக்கணுமா வேண்டாமாங்கிற அளவுக்கு அந்த டிப்ரெஷன் டு the கோர்னு சொல்லுவோம், அந்த அளவுக்கு நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. ஆனா ஒரு மேட்ரு என்னன்னா, இந்த சனி வக்கரமடையும் பொழுது இந்த முதல்ல ஒரு ரெண்டு லைன் சொன்னேன், கெட்டவன் கெட்டுட்டானா நல்லா பணம் கொடுக்கும்னு சொன்னேன், அது உங்களுக்கு இப்போ நடக்கும். இந்த சனி வக்கரமடைகிற இடம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம், திடீர் அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். எந்த வீட்டு லோன் கட்ட முடியாம கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அந்த வீடை விற்று அந்த லோனை க்ளோஸ் பண்ணுவீங்க. ஒரு பிரச்சனைனா பிரச்சனை, கந்து வட்டிக்கு பணம் வாங்கி பயங்கரமா லாக் ஆயிருப்பீங்க. ஏதாவது ஒன்று விற்று அந்த கண்டு வட்டியை க்ளோஸ் பண்ணுவீங்க. ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு டைம். நிறைய பேர் உயில் மூலியமா சொத்துக்கள் மூலியமா பணம் வரும். நிறைய பேருடைய லைஃப்ல வாழ்க்கை துணையினால சித்திரவதை அனுபவிச்சுட்டு கொண்டிருக்க நபர்களுக்கு அதுலேருந்து ஒரு தீர்வு காணக்கூடிய நிலைமைகள். வாழ்க்கையில வந்து நிறைய பேர் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருப்பீங்க. மணிக்கணக்கா, வாரக்கணக்கா, மாசக்கணக்கா, வருஷக்கணக்கா தள்ளி போயிட்டு இருக்கும். அது அத்தனையும் ஓரளவுக்கு சால்வ் ஆகும். எட்டாம் இடம்னா பொதுவாகவே தனப்பிராப்தத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த தனப்பிராப்தம்னா திடீர் தனப்பிராப்தம். உழைத்தால் தான் தனம், உழைத்தால் தான் வந்து காசு பணம்.
அது அஷ்டமத்துல சனி வக்ரம் அடையும் பொழுது நீங்க பட்ட கஷ்டத்துக்கான பிரதிரூபம் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு புதையல் ஈடாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக ஏற்படும். எட்டாம் இடம்னா மறைந்த ரகசியங்கள், மறைந்த பொருள், மறைந்த பொருளாதாரம், அதெல்லாமே வரக்கூடிய பிராப்தம். திடீர் அதிர்ஷ்டத்தினால் வரக்கூடிய பிராப்தம். சில பேருக்கு ஸ்டாக் மார்க்கெட்ல செம்ம லாபம் கொடுக்கும். சில பேருக்கு பெரிய ஒரு பணம் எப்படின்னா ஏதாவது வித்து பணம் வரக்கூடிய பிராப்தம். சில பேருக்கு உயில் மூலியமாக பணம் வரக்கூடிய பிராப்தம். சில பேருக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதுனால வரக்கூடிய பிராப்தம். இந்த மாதிரி எதிர்பாராத பிராப்தங்கள் மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய பிராப்தம் இந்த சனி வக்கரகதியில் போறதுனால கடகத்துக்கு ரொம்ப அற்புதமா இருக்குன்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் மனம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான பாதிப்புகள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். நிறைய பேர் யாரெல்லாம் நீங்க வந்து உங்களை ஏமாத்திட்டாங்கன்னு நீங்க நம்புறீங்களோ அவர்களுக்கு தக்க பாடம் கற்பிக்கக்கூடிய ஒரு டைமிங். இன்ஃபேக்ட் உங்களை பார்த்தா நிறைய பேர் பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. கடகத்துக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடையாது. அஷ்டமத்துல சனி உள்ள வந்த நாள்ல இருந்து பொதுவாகவே கோவிலுக்கு போக முடியாது. அப்படி போனாலுமே அவசர அவசரமாக போயிட்டு வரக்கூடிய நிலைமைகள். இல்லைன்னா கோவிலுக்கு போற நேரத்துல பார்த்தீங்கன்னா வீட்டுல ஒரே சண்டை, மண்டை இடியா இருக்கும். இல்லை ரிட்டர்ன் வரக்கூடிய நிலைமைகள்ல பல பிரச்சனைகள், இது மாதிரி பலவிதமான சங்கடங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அப்போ இந்த சனி வக்கரகதியில் போகும் பொழுது உங்களுக்கு என்ன நடக்கும்னா நீங்க நினைச்சதெல்லாமே டப்பு டப்புன்னு நடக்கும். இன்ஃபேக்ட் நீங்க நினைக்காத பல விஷயங்களும் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ஸோ கடகத்துல பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தேவையில்லாத எந்த விதமான கெட்ட பழக்க வழக்கங்கள், தீய தொடர்புகள், தீய பழக்க வழக்கங்கள்னா ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அதனால இந்த ஒரு காலகட்டத்தில் நாலரை மாசத்துல ஒரு பெரிய இடி விழுகிறதுக்கும் பிராப்தம் இருக்கு. ஸோ அதனால அதையும் பார்த்துக்கணும், ஃபேமிலியும் பார்த்துக்கணும். வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய, அதுவும் அப்பாவுடைய ஹெல்த்து, மாமனாருடைய ஹெல்த்து, மூத்த பையனுடைய ஹெல்த் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய நிலைமைகள்ல கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்கள் இருக்கீங்க. இதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்கள் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்லேருந்து நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடையாக இருந்து கொண்டிருக்கூடிய நபர்களுக்கு அந்த தடை நீங்கும். லாங் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்னு சொல்லுவோம், அதெல்லாமே இந்த காலகட்டங்களுக்கு நல்லபடியாக முடியும். நிறைய பேருக்கு பட்ட அவமானத்திற்கான பதில் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். பேசிக்கலாக கடன்லேருந்து, நோயிலேருந்து, வழக்கிலேருந்து, பிரச்சனையிலேருந்து, இன்ஃபேக்ட் நம்ம சிறையில் இருக்கக்கூடிய நிலைமைகள் அளவுக்கு பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள்லேருந்து ஓரளவுக்கு நல்ல தீர்வை கொடுத்து நீங்கள் வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏதோ ஒன்று நடக்கும், என்ன நடக்கும்னு தெரியாது, ஆனால் அதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஓப்பனிங் கிடைக்கும் பேசிக்கலாக. ஸோ கடகத்துக்கு இந்த சனி வக்கர பயிற்சிங்கிறது நல்ல ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கொடுக்கும். முடிந்தால் ஒரு முறையாவது உங்கள் குலதெய்வத்துடைய கோவிலுக்கு போய் நீங்கள் ஒரு ஒன் நைட், ஒரு நாள், ஒரு இரவு நீங்கள் தங்கிட்டு வருவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேர் பண்ண முடியாத ஒரு விஷயம், பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோவில் இருந்துன்னா அந்த ஆஞ்சநேயருடைய கோவிலுக்கு அந்த பிராகாரத்தை க்ளீன் பண்ணாவே போதும், சுத்தம் செய்தால் போதும், உங்களுக்கு அது பெரிய பரிகாரமாகவே மாறும். முடிஞ்சா பண்ணுங்க, நிறைய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாழ்வு உங்களுக்கு அமையும். கடகத்துக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பொருளாதாரத்துல அபாரமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு டைமிங்னு சொல்லலாம்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.